Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர். ஆமீன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நல்லவர். நல்லவர்னாவே நன்மை செய்கிறவர். யாருக்கு செய்வார்? நம்ம எல்லாருக்குமே அவர் நன்மை செய்வார். அவரை போலெல்லாம் யாராலையும் நன்மை செய்யவும் முடியாது, நல்லவராக இருக்கவும் முடியாது. இன்னைக்கு உங்களுக்கு என்ன நன்மை தேவையாக இருக்குது? சுகம் வேணுமா? வேலை வேணுமா? கடன் பிரச்சனை மாறணுமா? உங்கள் தேவைகள் சந்திக்கப்படணுமா? உங்கள் தடைகள் மாறணுமா? வழி திறக்கப்படணுமா? எந்த நன்மையானாலும் சரி, அந்த நன்மையை செய்கிற தேவனிடத்துல நீங்கள் போனால் மட்டும்தான் அந்த நன்மையை பெற முடியும். ஆனால் நாம் என்ன செய்கிறோன்னா, ஆண்டவரை தவிர மற்ற எல்லார்கிட்டையும் நன்மையை எதிர்பார்த்து நிற்கிறோம். எதுவுமே நடக்கலை, கிடைக்கலன்னு உடனே தான் கடவுளோட ஞாபகமே நமக்கு வருது. உங்களுக்கு எந்த நன்மை வேண்டுமானாலும் சரி, அவர்கிட்ட போங்க. அவர் பட்சபாதம் இல்லாத தேவன். எந்த வித்தியாசமும் பார்க்காம எல்லாரையும் சமமாக நினைப்பார், எல்லாருக்கும் உதவி செய்வார். அதுக்கு நாம் என்ன பண்ணணும்னு வேதம் சொல்லுது. தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் அவர் நல்லவர். அப்போ அவருக்கு காத்திருக்கணும். தினமும் காலையில் எழும்பி அவருடைய சமூகத்துல காத்திருந்து வேத வசனத்தை தியானித்து அவரோட பிரசன்னத்துல நீங்க நிறைந்து காத்திருக்கும் போதும் அவரை தேடுகிறவர்களுக்கும் அவரை தேடணும். அவரை தேடி எங்க போறது? அவரை எங்க பார்க்கலாம்? நீங்க எந்த இடத்துல இருந்து உண்மையா அவரை கூப்பிடுறீங்களோ அந்த இடத்துல அவர் உங்களை சந்திப்பாரு. அவருடைய பிரசனத்தை நீங்க உணருவீங்க. இப்படி நீங்க செய்யும்போது உங்களுக்கு நன்மை செய்யற நல்லவரா அவர் காணப்படுவாரு. நீங்க பல பிரச்சனைகள், குழப்பங்கள் நடுவுல இருக்கீங்களா? கொஞ்சம் தனிமையா ஒரு இடத்துல உட்கார்ந்து வசனத்தை தியானித்து ஆண்டவரோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அவர் உங்க வாழ்க்கையில செய்யற நன்மைகளை நீங்களே உணர்வீங்க. விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தையை அறிக்கையிடுங்க, நன்மையை சுதந்திரத்துக் கொள்ளுங்க. ஆமீன். God bless you.